RajMedia நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல சபரி பார்வதி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டை வருது. திவாகரை பொறுத்தளவுல எப்பவும் போலவே என்னன்னே தெரியாம கத்திக்கிட்டு இருக்காரு. இதை தான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. இந்த promo ல எதனால சண்டை வருது, என்ன நடக்குது அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது இந்த ரெண்டாவது promo முதல் promo வோட தொடர்ச்சி அப்படின்னே சொல்லலாம். முதல் promo ல இந்த வாரத்துக்கான டாஸ்கை கொடுத்திருந்தாங்க. அதாவது எல்லா சீசன்லயும் நடக்கிற பொம்மை டாஸ்கை கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து வித்தியாசமா கொடுத்திருக்காங்க. அதாவது போட்டியாளர்களுக்கு எதிர் திசையில வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளர்களோட முகம் பொருந்திய மாஸ்க் வச்சிருக்காங்க. அதுக்கு ஆப்போசிட் இருக்கிற வால்ல அந்த மாஸ்கை வைக்கிறதுக்கான ஸ்லாட் இருக்குது. ஒரு ஸ்லாட் எப்பவுமே கம்மியா தான் இருக்கும். அந்த ஸ்லாட்ல வைக்கிறதுக்கு யாரோட முகம் பொருந்திய மாஸ்க்கு இடம் இல்லையோ அந்த நபர் வெளியேறுவார் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. முதல் promo லயே எஃப்ஜே பொறுத்தளவுல யாரோட போட்டோவெல்லாம் பெனியனுக்குள்ள எல்லாம் வச்சுட்டு போறதெல்லாம் பார்த்தோம். பொதுவாகவே இந்த பொம்மை டாஸ்கை பொறுத்தளவுல இதெல்லாம் நடக்கிறது சகஜம் தான். என்னங்க, யார் அவுட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களோட முகம் பொருந்திய பொம்மையை எடுத்து வச்சுக்கிட்டு நான் போக மாட்டேன்பா, நான் உன்னை அவுட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வெளியே நிற்பாங்க. இதனால பல சண்டைகள் வரும். அதே மாதிரி தான் இந்த சீசன்லயும் பார்வதிக்கும் சபரிக்கும் இடையில ஒரு சின்ன கலவரம் வருது. இதுதான் இந்த promo ல காட்டியிருக்காங்க. அதாவது சபரியை பொறுத்தளவுல பார்வதியோட போட்டோவை வைக்காம அவுட் பண்ணிட்டாரா இல்லைன்னா கையில வச்சுக்கிட்டு வைக்க மாட்டேன்னு நிக்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சபரி பாஞ்சு போய் என்னோட போட்டோ எடுத்துக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே சபரி வந்து, நீ தான் நான் உன் மேல ரொம்பவே பாசமா இருக்கேன்னு சொல்றல, அதனாலதான் உன் போட்டோவை நான் எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல திவாகர் வந்து எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. உண்மையாவே சபரிக்கும் திவாகருக்கும் இடையில நடக்கிற சண்டையை பொறுத்தளவுல ஒரு செல்ல சண்டையாவே இருக்குது. அதாவது அண்ணன் தம்பிக்கு இடையில எப்படி ஒரு பாண்ட் இருக்குமோ அந்த பாண்ட் திவாகர் சபரி இந்த ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த இடத்துல சபரி வந்து ஆமா நான் தான் காரணம், இப்ப அதுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. பக்கத்துல இருக்கிற பார்வதியை பொறுத்தளவுல கரெக்டா எனக்குள்ள போட்டோவை மட்டும் பார்த்து ஏன் எடுக்கிற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. திவாகர் வந்து பர்சனல் அட்டாக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பார்வதியும் அதே தான் சொல்றாங்க. பர்சனல் வெஞ்சன்ஸை காட்டுறான், பர்சனலா அட்டாக் பண்றான் அப்படிங்கிற மாதிரி பார்வதியும் கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சபரி வந்து ஒரு காமெடி பண்றாரு. வேற ஒண்ணும் கிடையாது, உன் போட்டோ என் கையில தான் இருக்கு, கொண்டு வச்சிருவா கொண்டு வச்சிருவா அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. பார்வதியை பொறுத்தளவுல போடா டேய் போடா அப்படிங்கிற மாதிரி போறாங்க. இதுதாங்க இந்த promo. அதாவது இந்த promo ல வர்ற சண்டையை பொறுத்தளவுல பெருசா எதுவுமே இருக்காது. எதுக்காகன்னா இந்த சீசன் போட்டியாளர்கள் கிட்ட பெருசாலாம் எதையும் எதிர்பார்க்க முடியாதுங்க. லைவ் ஸ்ட்ரீம் பாத்தீங்க அப்படின்னா காதல் கண்டன் மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கும். அதுவும் காதல் கண்டன்னு சொல்லவா கன்றாவி கண்டன்னு சொல்லவான்னு தெரியல. அரோரா அப்படிங்கிற போட்டியாளர்லாம் உள்ள விட்டு அவங்க கொஞ்சம் ஓவரா தாங்க போயிட்டு இருக்காங்க. துஷார்கிட்டையும் கமருதீன் கிட்டையும் அவங்க பேசி பழகுறது ஒரு சைடு இருந்தாலும் திவாகர் கிட்ட கொஞ்சம் ஓவரா வேற மாதிரி நடந்துக்கிறாங்க. திவாகரே ஏமா என்ன டெம்ப் பண்ற அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் எல்லை மீறி போகுது, எயிட்டீன் பிளஸ்ஸா போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இந்த சீசனை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.